ஆனா இன்னொரு கொஸ்டின், தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த காலகட்டத்துக்கு பாடல் ஊழியம் அவசியம் தானா? அது உங்க கருத்தை நீங்க பதிவு பண்ணும்படி கேட்குறோம்.
பாடல் ஊழியன்றது ரொம்ப நல்ல ஊழியம். அதை சில பேர் தவறா அதை புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பட் அந்த அந்த பாட்டு ஊழியத்துல பெரிய கிருபையை கர்த்தர் வச்சிருக்கிறார். அதை சரியா பண்ணா, தேவ நாமத்தின் மகிமைக்காக அந்த பாடல் ஊழியத்தை பண்ணா, நிச்சயமா அந்த பாட்டு வந்து பெரிய அளவுக்கு அது வந்து ஹிட்டாவதோ இல்லையோ ஆத்துமாக்களை தேற்றும். ஆனா இந்த பாடல் ஊழியத்து நிமித்தமா என்ன நடக்குன்னா, ஒரு பாட்டு, நான் எந்த நாட்டுக்கும் பாஸ்போர்ட் எடுக்கல, விசா எடுக்கல, எந்த ஃபிளைட்டு நான் ஏறல, ஆனா பல நாடுகளுக்கு இந்த பாட்டு மூலியமா நான் ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் காஸ்பல் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அந்த பாடல் மூலியமா கர்த்தருடைய நாமத்தை நான் உயர்த்திக்கிட்டே இருக்கிறேன்.
உண்மையாவே இன்னைக்கு தான் எனக்கு ஒரு எனக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்கு. எப்படின்னா, நானே யோசிச்சிருக்கேன், ஏன் இந்த பாஸ்டர் வந்து இவ்வளோ காசு செலவு பண்ணி பாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு பதிலா சபையை கட்டலாமே அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, ஒரு இந்த சொற்ப தொகையில உலகமெல்லாம் அந்த பாடல் மூலமா சுவிசேஷம் போகுது.
ஆமா, கண்டிப்பா.